இன்னைக்கு இங்க பாருங்க ஐயா, தமிழ்நாட்டை பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பாருங்க, நம்முடைய சொந்த ஊரை பாருங்க. ஒரு ஓடாத மோட்டரை ஓட வச்சிட்டு இருக்கிறாங்க, மாத்தி மாத்தி சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அது எங்கேயும் போலீங்க ஐயா. 32 மாதமாக ஒரு மோட்டரை சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, அது ஓடும்னா அது ஓடல. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை பிரச்சனைகள். பிரச்சனைகள் இல்லாம ஒருத்தவங்க இருக்காங்களா? செவிலியர்களுக்கு பிரச்சனை ஆர்ப்பாட்டம், பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பிரச்சனை ஆர்ப்பாட்டம், டெட் ஆசிரியர்களுக்கு பிரச்சனை ஆர்ப்பாட்டம். பிரச்சனை இல்லாம தமிழகத்துல யாருமே இல்லை. தொழில்துறைக்கு பிரச்சனை, அவர்கள் உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம். கரண்ட் விலை ஏத்திட்டாங்க, பால் விலை ஏத்திட்டாங்க, தயிர் விலை ஏத்திட்டாங்க, சொத்து வரி ஏத்திட்டாங்க. வரி ஏத்தாத எதுவுமே இல்லைங்க ஐயா, எல்லாம் ஏத்தியாச்சு. ஆனா இன்னைக்கு ஐயா, இன்னைக்கு காலையில உத்தரமேரூர் போயிருந்தாங்க ஐயா. உத்தரமேரூர்ல குலோத்துங்க சோழன் காலகட்டத்துல 10ஆம் நூற்றாண்டுல அங்க இருக்கக்கூடிய அற்புதமான எப்படி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று உத்தமரில் இருக்கக்கூடிய கல்வெட்டை படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. கல்வெட்டை நீங்களும் படிச்சிருப்பீங்க ஐயா. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல நேரத்தில் அதை பத்தி பேசுறாங்க. அந்த கல்வெட்டை படிக்கும் பொழுது பார்த்தேன், யாராவது ஒரு திமுக அமைச்சர் பாஸ் ஆவாரா ஐயா? தேர்தலிலே யார் நிற்க வேண்டும், அதற்கு ஒரு கல்வெட்டு. தேர்தல் எப்படி நடத்தப்பட வேண்டும், அதுக்கு ஒரு கல்வெட்டு. தேர்தலில் நின்னதுக்கு அப்புறம் தகுதி நீக்கம் எப்படி செய்வது, அதற்கு ஒரு கல்வெட்டு. இந்த மூன்றையும் படிச்சீங்கன்னா திமுக ஒருத்தர் கூட தேர மாட்டாங்க ஐயா. அந்த கல்வெட்டிலே சொல்லி இருக்கின்றார்கள், கல்வெட்டில் சொல்றாங்க, தேர்தலை இரண்டாக பிரித்திருக்கின்றார்கள். ஒன்று வாரியம். அந்த ஊர்ல 5 வாரியங்கள், அந்த கோயிலுக்காக 5 வாரியங்கள் உருவாக்கி இருக்காங்க. அதுல போய் நம்ம மெம்பரா இருக்கலாம் ஐயா. வாரியத்துல நீங்க மெம்பரா இருந்தா அடுத்த 3 ஆண்டுகளுக்கு தேர்தல் போட்டியிட முடியாது. நான் சொல்றது இல்லைங்க ஐயா, 10ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றா உங்க வாழ்க்கையில ஒரே ஒரு முறை மட்டும்தான் நீங்கள் மக்கள் பிரதிநிதியா இருக்கணும். இரண்டாவது முறை நீங்க நிக்க கூடாது, இன்னொருத்தர் வாய்ப்பு கொடுத்துறோம். அந்த ஒரு முறையும் கூட 360 நாள் தான், 360 நாள் தான் அந்த ஊர்ல மக்கள் பிரதிநிதியா நீங்க இருக்கலாம். அதுல 35 குற்றங்கள் செய்திருந்தால் தேர்தலில் நிற்பதற்கு தகுதி இல்லை. 35 குற்றம். இன்னைக்கு திமுக காரன் 350 குற்றம் செஞ்சிருக்கிறான். கல்வெட்டு 10 கல்வெட்டு போடணும் மாதிரி இருக்குது. எப்படி குலோத்துங்க கொஞ்சம் காலத்துல 10ஆம் நூற்றாண்டு போட்டோம், இப்ப 21ஆம் நூற்றாண்டு 10 கல்வெட்டை போட்டு 350 குற்றம். ஐயா, அதை படிக்கும் பொழுது மிக ரசித்து படித்தேன். ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம், அந்த கல்வெட்டிலே ஒரு சொல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு போறது. அற்புதம் என்னன்னாங்க ஐயா, ஒரு முறை உங்களுடைய குடும்பத்துல நீங்க தேர்தல் நின்று ஜெயிச்சிட்டா தலைமுறைக்கு உங்கள் குடும்பத்தில் யாரும் தேர்தலில் நிற்க கூடாது. பாருங்க, ஒரு குடும்பத்திற்கு ஒரு வாய்ப்பு தான், அதுக்கப்புறம் இன்னொரு குடும்பம்.
அதே போல வாரியத்துல யாராவது இருந்தால் அந்த வாரியத்தில் இருக்கக்கூடிய குடும்பம் யாரும் தேர்தல் நிற்க கூடாது. பாருங்க, அப்படி மன்னராட்சியிலிருந்து மக்களாட்சிக்கு மாறும் பொழுது குலோத்துங்க சோழன் காலத்துல இந்த ஊர்லிங்க ஐயா உத்தரமேரூர்ல அதை எழுதி வச்சிருக்கிறான். இன்னைக்கு அதை பார்த்தீங்கன்னா இங்க சுத்தி சுத்தி பாருங்க ஐயா. நம்முடைய சென்னை தலைநகர் எடுத்துங்க, தென் சென்னை எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன், அவருடைய தம்பி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, ரெண்டு பேர்த்தோட அப்பா முன்னாள் அமைச்சர் தங்கப்பாண்டியன். அப்படியே மத்திய சென்னைக்கு போனாங்க ஐயா, தயாநிதி மாறன். தயாநிதி மாறனுடைய தந்தையார் முரசொலி மாறன், அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுங்க ஐயா. அப்படியே வட சென்னைக்கு போனீங்கன்னா ஆற்காட்டு வீராசாமி அவருடைய பையன் கலாநிதி வீராசாமி. அப்படியே எட்டி குதிச்சு பக்கத்துல வேலூருக்கு வந்தீங்கன்னாங்க ஐயா, துரைமுருகனுடைய பையன் எம்பி. கள்ளக்குறிச்சிக்கு வாங்க, பொன்முடி அவருடைய பையன் எம்பி. tamilnadu முழுவதுமே இவங்க கோபாலபுரத்தில் ஆரம்பிச்சு ஒரு ஒரு ஊருக்கும் பஞ்சாயத்துக்குள்ள எல்லா இடத்துலயும் வச்சாச்சு. உங்க எம்எல்ஏ எடுத்துக்கங்க, இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ எழிலரசன், அவங்க அப்பா என் பேர் தாங்க அவருக்கும், ஆனா நாங்க ரெண்டு பேரும் வேற வேற வேலை பார்த்துட்டு இருக்கோம். அவருடைய தாத்தா CVM Annamalai, அவருடைய தாத்தா அவர் வந்து அண்ணாதுரை கலைஞர் ஐயாவுடைய அந்த காலத்துல கேபினெட்ல அமைச்சர். அதன் பிறகு அவருடைய தந்தை பொன்மொழி, அவரும் அரசியல். இன்னைக்கு மூன்றாவது தலைமுறையாக வாரிசு கோட்டா ஐயா, அவங்க பேரே வாரிசு கோட்டா தான். இந்த திமுக இவங்க எல்லாம் எழிலரசன் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வாரிசு கோட்டா. இன்னைக்கு மக்கள் யாராவது எழிலரசனை நிறுத்தி, ஏங்க உங்க தளபதி 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரு பெண்களுக்கு, 1000 ரூபாய் வரலினா சம்பந்தமே இல்லாம மோடியை திட்டுவார். ஐயா, மோடியினுடைய கால் நெகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குக்கு எழிலரசன் சமம். அழுக்கு, காலில் இருக்கக்கூடிய நெகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குக்கு சமம். ஆனா என்ன, tamilnadu ஆட்சி அவங்ககிட்ட இருக்கு, காவல்துறை அவங்ககிட்ட இருக்குது, அதனால என்ன வேணாலும் பேசலாம்னு சுத்திட்டு இருக்கிறாங்க ஐயா. நம்ம லிஸ்ட்ல முதல்ல இவருதாங்க ஐயா இருக்கிறாரு, எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக மாட்டார். ஏன்னா தப்பு பண்ணது இவரு, அதை தட்டி கேட்டது பாரதிய ஜனதா கட்சி. ஆனா யாருக்கு தண்டனைனா பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் தலைவரும் கைதானாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னாங்க ஐயா, இதுல கம்ப்ளைண்ட் கொடுத்ததே போலீஸ். அதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஒரு சகோதரி, போலீஸ் துறையில சகோதரி கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாங்க. ஏன்னா இது போன்ற ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை ஒரு காவல்துறையிலே நான் செய்தது கிடையாது. இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி செய்திருந்தால் IPS என்கின்ற அந்த வார்த்தை அணிவதற்கு அந்த மனிதனுக்கு தகுதி இல்லை. ஏன்னா ஒரு லேடி போலீஸை கூப்பிட்டு லேடி போலீஸை கூப்பிட்டு bjp காரன் மேல கம்ப்ளைண்ட் கொடுன்னு கொடுக்க சொல்லி லேடி போலீஸ் கொடுத்து ஹியூமன் ஹராஸ்மெண்ட் கேஸ். இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி பணி செய்யறாங்க. இவர்கள் எல்லாம் எம்எல்ஏ உடைய வீட்டை நோக்கி முற்றுகையிட போறாங்க. தள்ளு முள்ளு நடக்குது. அப்ப நார்மலா அவங்க அரெஸ்ட் பண்ணா நைட்டோ நைட்டா பெயில் வாங்கிக்குவாங்க. எப்படி எஸ்பி யோசிக்கிறார் பாருங்க. நைட்டோ நைட்டா பெயில் வாங்கிக்குவாங்க. ஒரு லேடி போலீஸை கூப்பிட்டு அந்த அம்மா கையில கம்ப்ளைண்ட் வாங்கினா லேடி போலீஸை ஹராஸ் பண்ணான்னு ஒரு செக்ஷனை போட்டா 3 நாளைக்கு பெயில் வராது. அப்படிதானே பண்ணாங்க? எத்தனை பேரை கைதானீங்க? 16 பேர். இவங்க எதுக்கு போறாங்கன்னா, எப்படியா எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரை தவறா பேசலாம்னு நான் எங்க போற பாரதிய ஜனதா கட்சியை. அந்த பெண் அவர்கள் பேசிய ஆடியோ எங்கிட்ட இருக்கு. ஏன்னா அன்னைக்கு ரிலீஸ் பண்ணா அந்த காவல்துறை அதிகாரி எனக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அண்ணே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, என்னை கொடுக்க சொன்னாங்க. நான் இப்பவே ரிலீஸ் பண்ணிட்டு போயிருவேன். இந்த ஊர் யாத்திரைக்கு வந்து அந்த அம்மா நாளை காலைல பொறுப்புல இருக்க மாட்டாங்க. ஏன்னா காவல்துறை பொறுத்தவரை கருவியாத்தான் இருக்கிறாங்க. அவங்க மேல கோபம் எங்களுக்கு கிடையாது. அவர்கள் கருவி மட்டும்தான். அதை இங்கே அரசியல்வாதிகள் பயன்படுத்துறாங்க. அந்த பெண்ணுகிட்ட நம்ம கட்சிக்காரங்களாம் சண்டை போடுறாங்க, லாயர்லாம். எப்படி நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, எப்படிமா கொடுக்கலாம், நீ அப்ப டியூட்டிலேயே இல்லை, நாங்க அந்த போலீஸ்ல போய் சொல்லுவோம், சிசிடிவி கேமரா இல்லவே இல்லை, எப்படி நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்? அன்னைக்கு கொடுக்க சொன்னா கொடுத்துட்டேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அப்படித்தாங்க ஐயா இன்னைக்கு தமிழகத்தினுடைய காவல்துறை அப்படித்தாங்க ஐயா இருக்கு. எல்லா ஊரிலும் பார்த்து கொண்டு வரேன். திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு திமுக கார கை நீட்டி அடிக்கிறான். கை நீட்டி அடிக்கிறான். ஒரு இன்ஸ்பெக்டர் கை நீட்டி அடிக்கிறான். அந்த இன்ஸ்பெக்டர் டியூட்டியில் இருக்கிறான். அந்த திமுக கார குடும்பத்தோடு வந்து அங்கேயே நிக்கிறான். மக்கள்னால சாமியை பார்க்க முடியல. இந்த அம்மா சொல்றாங்க, கொஞ்சம் நவரியா அடுத்து வரவங்களும் பார்க்கணும்ல. அதுக்கு ஒரு என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க அறநிலைத்துறையே எங்களுது, எங்க அண்ணன் அப்படி, எங்க அண்ணன் அப்படி, எங்க பாட்டா அப்படி. திமுக கார வழக்கமா சொல்லுவாங்க, எங்க தாத்தா அப்படி, பாட்டா அப்படின்னு. சப் இன்ஸ்பெக்டரை கோயிலுக்குள்ள கன்னத்துல அறைந்து அந்த ஆள் அப்ஸ்காண்டிங். அப்ஸ்காண்டிங்னா உங்களுக்கு தெரியுமில்ல, திமுக ஆட்சியில வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருப்பாங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. 3 முறை பெயில் ரிஜெக்ட் ஆகி என்ன கைதாகும். இந்த மாதிரி தமிழகம் முழுவதுமே நடந்து. அதனால காவல்துறை நண்பர்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்லுகின்றேன். எம்எல்ஏ எழிலரசன் அவர்களை நாங்க விட மாட்டோம். எங்க போனாலும் நாட்கள் மட்டும் நேரமாகலாம். நான் சொல்றதை நீங்க எழுதி வச்சுங்க. எழிலரசன் அவர்களுக்கு விமோசனம் கிடையாது, நாட்கள் மட்டும்தான். திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் ஆடிக்கிட்டு இருக்கலாம். சுளுக்கு எடுக்க வேண்டிய இடத்துல பாரதிய ஜனதா கட்சி சுளுக்கு எடுத்தே தீர்வாங்க. எங்கே தப்பிச்சலாம் போக முடியாது. அதே நிலைமை இந்த எஸ்பிக்கு உண்டு. யாரு ஒரு பெண் காவல்துறை அதிகாரியை கூப்பிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மீது பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்களோ, இந்த எஸ்பி இன்னும் 20 வருஷம் இங்கதான் இருக்க போறாரு, நாங்க பாத்துக்கிறோம், எங்கெல்லாம் அவர் போறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ஏண்டா காவல்துறைக்கு வந்தோம்னு அந்த எஸ்பி வருத்தப்படும் அளவுக்கு எங்களுடைய நடவடிக்கை இருக்கும் என்று காஞ்சிபுரத்துல காவல்துறையிட்ட சொல்லிட்டு நான் போனேன். அழுவார், ஏன் நான் காக்கி சட்டையை போட்டேன்னு அந்த எஸ்பி அழுவணும். ஐயா, அதை பண்ணினா தப்பா போயிடும். ஏன்னா பொதுமக்கள்கிட்ட அந்த அதிகாரத்தை தவறா பயன்படுத்துவாங்க. பாரதிய ஜனதா கட்சி இதை சரி செய்யவில்லை என்றால் இந்த அதிகார போதையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பொதுமக்கள் மீது பவரை காட்டுவாங்க. அதனால பல்லை பிடுங்கி ஆக வேண்டிய நேரம் இது. பிடுங்கினா மட்டும்தான் பொதுமக்கள் இதிலிருந்து தப்பிக்க முடியும் ஐயா. அதனால அந்த எம்எல்ஏவாக இருக்கட்டும், இந்த மாவட்டத்தினுடைய அந்த கேஸ் போடும் பொழுது இதை ஊக்குவித்த காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கட்டும், நேரத்தையும் காலத்தையும் மட்டும் எண்ணிக்கொண்டிருங்கள். நாங்கள் வருகின்றோம். இருவரையும் எந்த காரணத்திற்கும் நாங்கள் விடப்போவது கிடையாது. இதே அண்ணாதுரை அவர்கள் இந்த ஊர்ல ஐயா, காஞ்சிபுரத்துல 1962 அண்ணாதுரை அவர்கள் பிரச்சாரம் பண்றாங்க. திமுகவுடைய முதல் முதலமைச்சர். அவர் பிரச்சாரம் பண்ணதை மட்டும் நான் படிக்கிறேன், சிரிக்காம நீங்க கேட்கணும். அண்ணாதுரை ஐயா பிரச்சாரம் பண்ணும்போது காஞ்சிபுரம் மண்ணில் சொல்றார், ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் அந்த பணத்தை தொடுவதற்கு கை கூச வேண்டும், அந்த பணத்தை பார்ப்பதற்கு கண் கூச வேண்டும், அதை தொடும் பொழுது இதயத்திலே இதுவரை இருந்த நியாய உணர்ச்சிகள் எல்லாம் பொங்கி வழிய வேண்டும். திமுகவினுடைய ஒரு நல்ல ஒரு தலைவர், நல்ல ஒரு முதலமைச்சராக இருந்த அண்ணாதுரை ஐயா அவர்கள் 1962 காஞ்சிபுரத்துல சொல்றாங்க. இன்னைக்கு பணம் கொடுக்கலன்னா திமுக காரனே திமுக ஓட்டு போட மாட்டான். பாருங்க, இன்னைக்கு திமுக காரனே பணம் கொடுக்கவில்லை என்றால் அவனே உதயசூரனுக்கு ஓட்டு போட மாட்டானா? பணம் இல்லாம போட மாட்டான். அண்ணாதுரை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஞாபகப்படுத்த வேண்டியது என் கடமைங்க ஐயா. இதே மண்ணில் காஞ்சிபுரத்துல. ஆனா இன்னைக்கு திமுக அவங்க பாத்தீங்கன்னா அண்ணாதுரை அவர்கள் மாடல் 1962, பணம் வாங்காதீங்க, பார்த்தா கண்ணு கூசணும், கை வந்து ஏத்துக்க கூடாது, தொடுவதற்கே கூச வேண்டும், இதயத்திலே உங்களுக்கு அந்த உணர்ச்சிகள், நியாயமான உணர்ச்சிகள் வரணும். ஆனா இன்னைக்கு திமுக காரங்க பாத்தீங்கன்னா திருமங்கலம் மாடல் தாண்டி ஈரோடு கிழக்கு பட்டி மாடல்னு ஒரு ஒரு மாடலா புது புது மாடலா போட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க ஐயா. அதனால் 2024 தமிழகத்துல பண அரசியலை உடைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. அண்ணாதுரை அவர்களுடைய சொந்த மண், அவர் பிறந்த மண், வாழ்ந்த மண், அவருடைய ஊர் இது. நாம் அனைவரும் சேர்ந்து இதை உடைக்க வேண்டிய நேரம் 2024 பாராளுமன்ற தேர்தலுங்க ஐயா. நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்கின்ற நம்பிக்கையை உங்கள் மீது வைத்து நான் சொல்லுகின்றேன். நல்ல ஆட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமரணும். தமிழகத்தில் பிடித்திருக்கக்கூடிய 4 பேய்களை ஓட்ட வேண்டும். 4 பேய்களை ஓட்ட வேண்டும் ஐயா. பணப்பேயை ஓட்டணும், குடும்ப பேயை ஓட்டணும், சாதி பேயை ஓட்டணும், அடாவடித்தன பேயை ஓட்டணும். 4 பேய்கள் தமிழக அரசியலை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறது.
அந்த 4 பேய்களையும் ஓட்ட வேண்டிய நேரம் 2024 பாராளுமன்ற தேர்தல் ஐயா. சாதி அரசியல் வேண்டாம், குடும்ப அரசியல் வேண்டாம், லஞ்ச அரசியல் வேண்டாம், அடாவடித்தனமான அரசியல் வேண்டாம். இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக நீங்கள் ஆட்சி கட்டிலே அமர வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த அற்புதமான எழுச்சியான யாத்திரை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.